வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம கோழி எதனால் தோல் முட்டை போடுது, அதுக்கு என்னென்ன மருந்து கொடுத்து சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ கோழி வந்து தோல் முட்டை போடுறதுக்கு முத காரணம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு வந்து இந்த கால்சியம் சத்து குறைபாடு தான் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து கோழிகளுக்கு வந்து கடை தீவனம் வாங்கி வச்சா கண்டிப்பாக அது வந்து கோழிகள் வந்து எந்தவித தோல் முட்டையும் போடாது பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து சும்மா கோழிகளை மேய்ச்சலுக்கு விடுறதுனால அதுக்கு தேவையான முழுமையான சத்துக்கள் கோழிகளுக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம வந்து கோழிகளை மேய்ச்சலுக்கு விட்டுட்டு அதுக்கு நம்ம ஈவினிங் டைமில் பார்த்தா கொஞ்சம் போல் அரிசி நம்ம ரேஷனில் வாங்குற இந்த மாதிரியான அரிசிகளை தான் நம்ம அள்ளி போடுவோம் பார்த்துருங்க. முழுமையான சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது பார்த்துருங்க. இப்போ நம்ம அந்த கோழிகளுக்கு முழுமையான கால்சியம் சத்துக்களை கொடுத்தா மட்டும்தான் அந்த கோழிகள் வந்து தோல் முட்டை போடாது. அப்படி இல்லைன்னா அடிக்கடி தோல் முட்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கும் பார்த்துருங்க. தோல் முட்டை போடுற கோழிகளை வந்து கண்டிப்பாக அதை வந்து தனியாக பிரித்து வச்சு அதுக்கு தேவையான சத்துக்கள் மற்றும் மருந்துகளை கொடுத்து அதை கரெக்டாக பராமரிக்கணும் பார்த்துருங்க. அப்படி இல்லைன்னா அந்த கோழிகள் என்ன பண்ணணும்னா அந்த தோல் முட்டை போட்டுட்டு அந்த முட்டையை அதுவே உடச்சி குடிச்சிடும் பார்த்துருங்க. அப்படி குடிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா நமக்கு வந்து அந்த முட்டை உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படும். அதனால் வந்து நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும் பார்த்துருங்க. அதனால் அந்த கோழிகளை நம்ம வந்து சரியான பராமரிப்புக்கு உள்ளாக்கணும். இப்போ அந்த கோழிகளுக்கு என்னென்ன மருந்து கொடுத்து அந்த தோல் முட்டை போடுறத தடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது முதல்ல நம்ம வந்து குடிக்கிற தண்ணியில் வந்து ஒரு கைப்பிடி அளவு உப்பு கலந்து வைக்கணும் பார்த்துருங்க. உப்புல வந்து கால்சியம் சத்து இருக்கிறதுனால நம்ம வந்து கோழிகள் அன்றாடம் குடிக்கக்கூடிய தண்ணீரில் இப்போ நம்ம ட்ரிங்கரில் வைக்கலாம் பார்த்துருங்க. தண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் போல் உப்பை நல்லா கலக்கி வைக்கணும். கலக்கி வைக்கும்போது கோழிகள் அதை தினம் தினம் குடிக்கும்போது அந்த கால்சியம் சத்து குறைபாடு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் பார்த்துருங்க. அடுத்தது வந்து கருவாடு வைக்கலாம் பார்த்துருங்க. நெத்திலி கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கருவாடை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து, அதாவது ரொம்ப பொடியாக அரைக்காண்டாம், ஓரளவு மீடியமாக அரைச்சி கோழிகளுக்கு வச்சா போதும். அதை வந்து கோழிகள் சாப்பிட்டுட்டு நல்ல ஆரோக்கியமான முட்டையை தரும் பார்த்துருங்க நமக்கு. அது மட்டும் இல்லாமல் முருங்கைக்கீரை, பாலக்கீரை இந்த ரெண்டையுமே நம்ம வந்து கோழிகளுக்கு கொடுக்கலாம் பார்த்துருங்க. முருங்கைக்கீரையில் வந்து அதிகப்படியான கால்சியம் சத்து விட்டமின்ஸ் இருக்குது. அதேமாரி பாலக்கீரையிலையும் விட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்குது பார்த்துருங்க. இந்த மாதிரியான கீரை வகைகளை கொடுக்கும் போதும் அந்த கோழிகளுக்கு உண்டான அந்த கால்சியம் சத்து குறைபாடு கம்மியாயிரும் பார்த்துருங்க. அது போக வந்து மெடிக்கலில் வந்து கால்சியம் டானிக்கே நமக்கு கிடைக்குது பார்த்துருங்க. அந்த கால்சியம் டானிக்கே வாங்கி நம்ம கோழிகள் தினமும் குடிக்கக்கூடிய தண்ணீரில் நம்ம அந்த கலந்து வச்சாச்சுனாலே போதும். அதை வந்து கோழிகள் குடிச்சிக்கிட்டு அந்த கால்சியம் சத்து குறைபாடுலேருந்து நிவர்த்தி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கடல் சிப்பி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடல் சிப்பியை நம்ம கொஞ்சம் போல் கடையில் வாங்கி அதை நம்ம வந்து அரைச்சி ரொம்ப மைய அரைக்காண்டாம், ஓரளவு மீடியமாக அரைச்சி வச்சாலே போதும். இது மூலமாகவும் அந்த கால்சியம் குறைபாடு வந்து கோழிகளுக்கு கம்மியாயிரும் பார்த்துருங்க. அடுத்தது வந்து முட்டை தோடு, அந்த கோழிகள் வைக்கக்கூடிய முட்டை தோடையும் நம்ம எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதையும் நம்ம கோழிகளுக்கு அந்த சாப்பிடக்கூடிய உணவில் கலந்து வைக்கலாம் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம வந்து முட்டை தோடை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து அதை அதுக்கப்புறம் தான் கோழிகளுக்கு வைக்கணும். ஏன்னா நம்ம வந்து முட்டை தோடை முழுசு முழுசாக வச்சா கோழிகள் தின்றோம். ஆனால் நமக்கு என்ன ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா அந்த முட்டைத்தோடு, இந்த முட்டைத்தோட சாப்பிட்ட ஆசையில் அந்த கோழிகள் முட்டை விடுறதையும் உடச்சி குடிக்க ஆரம்பிச்சிடும் பார்த்துருங்க. அப்படியே முட்டை விடுறதை அந்த வெவ்வேறு கோழிகள் முட்டை விடுறதையும் இந்த கோழிகள் வந்து உடச்சி குடிக்க ஆரம்பிச்சுன்னா நமக்கு அந்த முட்டையின் மூலமாக வரக்கூடிய வருமானம் வந்து கம்மியாயிரும் பார்த்துருங்க. அதனால தான் முட்டைத்தோட வந்து கண்டிப்பாக மிக்சியில் அரைச்சி வைக்கணும். அடுத்தது வந்து மக்காச்சோளம் வைக்கலாம் பார்த்துருங்க. மக்காச்சோளம் வச்சாலும் அந்த கால்சியம் குறைபாடுங்கிறது கம்மியாகும். மக்காச்சோளத்தை நல்லா அரைச்சி அதையும் நம்ம வந்து தீவனத்தோட கலந்து வைக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம கம்பெனி தீவனம் கொடுக்கும்போது என்ன ஆகணும், அந்த கம்பெனி தீவனம் கம்பு, மக்காச்சோளம், புல் இந்த மாதிரியான நிறைய தானியங்களை மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க பார்த்துருங்க. அதனால் அந்த கம்பெனி தீவனம் சாப்பிடக்கூடிய கோழிகளுக்கு வந்து கண்டிப்பாக கால்சியம் சத்து குறைபாடு கம்மியாக தான் இருக்கும். இப்போ நம்ம மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் போது என்ன ஆகும்னா அதுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் முழுமையாக அந்த கால்சியம் சத்து கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாயிரும் பார்த்துருங்க. அடுத்தது வந்து கம்பம்புல் கொடுக்கலாம் பார்த்துருங்க. கம்பம்புல்லும் ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு தான் பார்த்துருங்க. கோழி முட்டை வைக்கக்கூடிய கோழிகளுக்கு வந்து கம்பம்புல்லு கொடுக்கும்போது அது வந்து நல்ல ஆரோக்கியமான முட்டையை போடும் பார்த்துருங்க. அடுத்து வந்து முட்டைக்கோசை அவிச்சு கொடுக்கலாம் பார்த்துருங்க. ஏன்னா முட்டைக்கோசை நம்ம முழுசாக போடும்போது கோழிகள் வந்து கொத்தி சாப்பிட்டுக்கிடாது. அதை வந்து நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி நல்லா அவிச்சு அதை வந்து கோழிகளுக்கு தீவனமாக கொடுக்கும்போது அதை சாப்பிடும் போதும் அந்த கோழிகளுக்கு உள்ள கால்சியம் சத்து வந்து குறையுது பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து அந்த கோழிகளுக்கு தேவையான கால்சியம் சத்துக்கு என்னென்ன மருந்து கொடுக்கணும், அது போக தோல் முட்டையிடுற கோழிகளை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தனியாக பிரித்து வச்சிருக்கணும் பார்த்துருங்க. பிரித்து வச்சுட்டு அதுக்கு தேவையான மருந்துகளை நம்ம வந்து ஒரு வாரம் அதை அந்த கோழிகளை வந்து கேர் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கோழிகள் வந்து அடிக்கடி தோல் முட்டை போட ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் தோல் முட்டை போடுறதுக்கு பல்வேறு காரணங்களும் இருக்குது பாருங்க. ஒரு சில டைம்ல வயசான கோழிகளாக இருக்கும். வயசான கோழிகளுங்கும் போது வயசான கோழிகளுக்கு அந்த கால்சியம் சத்து குறைபாடு ஆட்டோமேட்டிக்காகவே ஏற்படும் பார்த்துருங்க. அதனாலேயும் அந்த கோழிகள் வந்து தோல் முட்டை போடலாம் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சேவல் கூட மேயிறது கம்மியானாலும் அந்த கோழிகள் வந்து தோல் முட்டை போடலாம் பார்த்துருங்க. அதனால் நம்ம வந்து முட்டையிடுற கோழிகளை வந்து நல்ல தரமான நல்ல ஆரோக்கியமான கோழிகளை பார்த்து வளர்க்கணும் பார்த்துருங்க. வயசான கோழிகளை நம்ம வந்து விற்பனை செஞ்சுட்டா ரொம்ப நல்லது பார்த்துருங்க. நம்ம இந்த மாதிரி சேவல் கூட மேயக்கூடிய கோழிகளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியமான முட்டைகள் இடும் பார்த்துருங்க. தோல் முட்டை இடுறது வந்து கம்மியாயிரும். முட்டை இடுற கோழிகளுக்கு நம்ம வந்து காலையில் மற்றும் மாலையில் வந்து கொஞ்சம் போல் அரிசி, மக்காச்சோளம், கம்பு இதை எல்லாமே நல்லா அரைச்சி வச்சுக்கணும் பார்த்துருங்க. அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த கோழிகளுக்கு தினம் தினம் காலையிலையும் சாயங்காலமும் தீவனமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து அந்த கால்சியம் சத்து குறைபாடு ரொம்ப கம்மியாயிரும் பார்த்துருங்க. இந்த தீவனத்தை கொடுக்கும்போது அது கூட அந்த கால்சியம் டானிக்கு அதையும் நம்ம கலந்து கொடுக்கலாம் பார்த்துருங்க. கலந்து கொடுக்கும்போது அந்த தோல் முட்டையிடுற கோழிக்கு வந்து அந்த கால்சியம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் அதிகமாக கிடச்சி அந்த தோல் முட்டையிடுறது ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கும் பார்த்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.